வணக்கம், நான் உங்கள் டாக்டர் சி பாலாஜி. இன்றைய பதிவு யோகா செய்வதற்கும், அதாவது நம்ம ஜிம்ல போய் ஒர்க் அவுட் பண்றதற்கும் யோகா செய்வதற்கும் இருக்கின்ற வித்தியாசத்தை பார்க்கலாம். இப்போ யோகா செய்யும் பொழுது நம்ம நார்மலா இந்த அளவுக்கு ஸ்பேஸ் இருந்தாலே போதுமான ஒன்று. பாயில தான் நம்ம இருந்து ஸ்பீச் என்பது கொடுக்கக்கூடிய ஒரு நிலை நம்ம பார்க்கலாம். அதே போல நம்ம செய்யக்கூடிய எல்லா விதமான பயிற்சிகளும் இந்த பாயில தான் அடக்கம். இந்த பாயில நின்று கொண்டுதான் நம்ம செய்யக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். அந்த அளவுக்கு ஸ்பேஸ் இருந்தாலே போதுமான ஒன்றா நம்ம பார்க்கலாம். இப்போ ஜிம்ல போய் ஒர்க் அவுட் பண்ணும்பொழுது நம்முடைய ஸ்பேஸ் என்பது அதிகமாக தேவைப்படுகின்ற ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். அதே போல மெட்டீரியல்னு பார்த்தீங்கன்னா யோகாவுக்கு வந்து மேக்சிமம் எந்த ஒரு பொருளும் தேவையில்லாத ஒரு நிலை தான். நம்ம ஜிம்ல வந்து ஒர்க் அவுட் பண்ணும் பொழுது உங்களுடைய அதாவது மெட்டீரியல் என்பது அதிகமாக தேவைப்படுகின்ற ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். யோகாசனம் செய்யும் பொழுது வயதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5 வயதிலிருந்து நம்ம யோகாசன பயிற்சி என்பது செய்யலாம். உடல்நிலை சரியில்லாத நிலையில கூட அதற்கு தகுந்தாற்போல் யோகாசன பயிற்சி என்பது செய்து கொண்டு வரலாம். நம்ம ஜிம்ல ஒர்க் அவுட் பண்ணும் பொழுது 18 வயதுக்கு மேல் ஸ்தானத்தில் செய்யக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். அதே போல இதுல உடல்நிலை சரியில்லாத நேரங்கள்ல நம்ம ஜிம்ல போய் ஒர்க் அவுட் பண்ண முடியாத ஒரு நிலை என்பது ஏற்படும். அதே போல அதற்கு ஒரு வயது வரம்பு என்பது கண்டிப்பா உண்டு ஜிம்ல போய் ஒர்க் அவுட் பண்ணும்பொழுது. ஆனா யோகால வந்து அந்த வயது வரம்பு என்பது கிடையாது. இப்போ ஜிம்ல போய் ஒர்க் அவுட் பண்ணும்பொழுது ஒரு குறிப்பிட்ட வயது என்பது உண்டு. யோகாசன பயிற்சி மேற்கொள்ளும் பொழுது அந்த வயது வரம்பு என்பது தேவைப்படாது. இதுல நோய் எதிர்ப்பு சக்தி என்பது யோகாசன பயிற்சி செய்யும் பொழுது நோய் எதிர்ப்பு சக்தி என்பது கண்டிப்பா உண்டு. இதுல நம்ம ஜிம்ல போய் ஒர்க் அவுட் பண்ணும் பொழுது அந்த நோய் எதிர்ப்பு சக்தி என்பது சற்றுதான் கிடைக்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். யோகாசன பயிற்சி செய்யும் பொழுது உடல், மனம், ஆன்மா ஒன்றிணைய செய்யக்கூடிய ஒரு யுக்தியை பார்க்கலாம். இதுல நம்மளுடைய மசில்ஸ் மட்டுமே டெவலப் பண்ணக்கூடிய ஒரு நிலை, உடலை மட்டும் பலப்படுத்தக்கூடிய ஒரு நிலையை தான் நம்ம வந்து ஜிம்ல பார்க்கலாம். யோகாசன பயிற்சி செய்யும் பொழுது உங்களுடைய ரத்த ஓட்டம் என்பது சீராக்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். ஜிம்ல போய் ஒர்க் அவுட் பண்ணும் பொழுது அந்த ரத்த ஓட்டம் என்பது சில இடத்துல தடை செய்யக்கூடிய ஒரு நிலையும் நம்ம பார்க்கலாம். யோகாசன பயிற்சி செய்யும் பொழுது உங்களுடைய சதைகளும் சரி, அந்த எலும்பு பகுதியும் சரி, இல்ல நர்வ்ஸ் எடுத்தாலும் சரி, பலப்படுத்தக்கூடிய ஒரு நிலை நம்ம பார்க்கலாம். சதைகளோ இல்ல டைட்னஸ் ஆகுதானா அந்த விஷயம் என்பது யோகாசன பயிற்சியில கிடையாது. ஜிம்ல போய் ஒர்க் அவுட் பண்ணும்பொழுது நம்மளுடைய உடல் பகுதி என்பது இருக்கக்கூடிய, அதாவது டைட்னஸ் கொண்டு வரக்கூடிய ஒரு நிலையை நம்ம வந்து ஜிம்ல வந்து நம்ம பார்க்கலாம். ஜிம்ல ஒர்க் அவுட் பண்ணும்பொழுது நம்ம பலவிதமான உணவுகள், அதற்கு உண்டான சில உணவுகள் நம்ம எடுக்கின்ற ஒரு சூழ்நிலை ஏற்படும். யோகாசன பயிற்சிகளை வந்து அது போல உணவுகள் எடுக்க வேண்டிய ஒரு அவசியம் என்பது ஏற்படாது.
யோகாசன பயிற்சி செய்யும் பொழுது உங்களுக்கு உடல்நிலை சரியில்லைனாலும் அதற்கு தகுந்தாற்போல் பயிற்சிகள் என்பது செய்து கொள்ளலாம். நம்ம ஜிம்ல வந்து அது போல ஒர்க் அவுட்லாம் செய்வது கடினமான ஒன்று. யோகா பயிற்சியில பார்க்கும் பொழுது ஒரு சில அதாவது முக்கியமான நோய்களை வந்து கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு ஆற்றல் என்பது யோகாசன பயிற்சிக்கு உண்டு. எந்த ஒரு கலையும் எடுத்தாலும், நம்ம யோகாசன பயிற்சி எடுத்தாலும் சரி, மற்ற கலைகள் எடுக்கும் பொழுதும் ஒரு குருவோடைய துணை இல்லாமல் எந்த விதமான பயிற்சிகளும் செய்வது தவறான ஒன்று. இது எந்த நிலையை எடுத்தாலும் சரி, இது கண்டிப்பா நம்ம கடைபிடிக்கக்கூடிய ஒரு விஷயம் பார்க்கலாம். யோகாசன பயிற்சி செய்யும் பொழுது உடனே வந்து நம்ம ஃபார்வர்ட்ல பெண்ட் பண்ணி, அதாவது தலைப்பகுதி வந்து மூட்டை தொடுகின்ற ஒரு நிலையில இது போல பயிற்சிகள் நம்ம உடனே செய்யலாமா என்றது வந்து தவறான ஒன்று. எந்த ஒரு பயிற்சிகள் எடுத்தாலும் ஒரு வார்ம் அப் எக்ஸசைஸ் செய்த பிறகு நம்ம பயிற்சிகள் என்பது தொடங்கலாம். இது உங்களுடைய உடல்நிலையை பொறுத்து இது சிறந்த யோகாசன மருத்துவரோ இல்ல ஆசிரியரோட மேற்பார்வையில யோகாசன பயிற்சி என்பது செய்வது நல்லது. இதுல நம்ம யூடியூப்பை பார்த்தோ இல்ல மற்ற புக்கை பார்த்தோ இல்ல மீடியாவை பார்த்தோ செய்வது என்பது தவறான ஒரு விஷயமா பார்க்கலாம். உங்களுக்கு எது போல நோய்கள் இருக்கிறது, உங்களுடைய உடல் வாகு எவ்வாறு இருப்பது என்பது யோகாசனம் அதாவது கற்றுக் கொடுக்கின்ற அந்த நபருக்கு வந்து தெரியாது. அதனால முடிஞ்ச அளவுக்கு இது போல யூடியூபை பார்த்து யோகாசன பயிற்சி என்பது செய்வது தவிர்ப்பது என்பது நல்லது. உங்களுக்கு ஒரு சில பிரச்சனைகள் இருந்தால் அதற்கு தகுந்தாற்போல் ஆசனங்கள் செய்வது என்பது நல்லது. அருகில் இருக்கக்கூடிய யோகாசன மருத்துவரையோ அல்லது சித்த மருத்துவருடைய ஆலோசனை கேட்ட பிறகு நீங்க யோகாசன பயிற்சி என்பது செய்வது நல்லது. இப்ப நம்ம வயதானவர்களும் பார்க்கும் பொழுது ஜிம்ல போய் ஒர்க் அவுட் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை என்பது ஏற்படாது. வயது முதிர்ந்தவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சில யோகா பயிற்சிகளை செய்யும் பொழுது எந்த விதமான நோய்களும் வராமல் பேணி காக்கக்கூடிய ஒரு சிறந்த யுக்தியாக நம்ம யோகாசன பயிற்சியை பார்க்கலாம். இப்போ வயது முதிர்ந்து நம்ம வந்து ஜிம்ல போய் ஒர்க் அவுட் பண்றோம் அப்படின்ற ஒரு சூழ்நிலையில ஒரு சில விளைவுகள் அதற்கு தகுந்தாற்போல் வருவதற்கு வாய்ப்புகள் அதிகம். உதாரணத்துக்கு என்னுடைய நிலையை பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட நம்ம வந்து ஒரு 32 33 வருடங்களாக யோகாசனம் அந்த ஃபீல்டில் நம்ம இருக்கோம். அதே போல கராத்தே லைன்லயும் நம்ம தற்காப்பு லைன்லயும் நம்ம இந்த லைன்ல இருந்தோம். அந்த காலகட்டத்துல தற்காப்பு லைன்ல ஒரு சில தவறுகள் செய்ததுனால, அதாவது சில இடத்துல வந்து விழுந்த ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம், அடிப்பட்ட ஸ்தானம் அது போல இருக்கும் பொழுது இப்ப நடுவுல வந்து உடல்நிலை வந்து மிக மோசமான ஒரு நிலை என்பது ஏற்பட்டது. ஐசி வார்டில் நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 7 நாள் இருந்தேன். அதன் மேற்பட்டு உடல்நிலை மிக மோசமான ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுன்னு சொல்லலாம். ஆனா அந்த நிலையில எனக்கு வந்து யோகாசன கலை மட்டுமே எனக்கு வந்து ஒரு உதவி புரிந்த ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். அந்த பயிற்சிகள் செய்துதான் நான் வந்து மீண்டு வந்த ஒரு நிலையை நம்ம ஏற்கனவே நம்ம இதை பத்தி ஒரு பதிவு நம்ம போட்டு இருக்கின்றோம்.
அப்போ அந்த நேரத்துல இந்த யோகாசன பயிற்சி நான் ஐசியூ வார்டுலேருந்து செய்து கொண்டு இருந்த பொழுதுதான் நான் மீண்டு வந்த ஒரு நிலையாகவும் பார்க்கலாம். யோகாசன பயிற்சி என்பது ஒரு எளிய பயிற்சி தான், ரொம்ப அட்வான்ஸா செய்யணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு எந்த பயிற்சி உங்களால செய்ய முடிகிறதோ, எளிமையான பயிற்சிகள் இருந்தாலும் சரி, அதை செய்து கொண்டு வரும் பொழுது அதோடைய பலன் என்பது கண்டிப்பா நம்ம எதிர்பார்க்கலாம். இதுல நம்மளுடைய உடல், மனம், ஆன்மா மூன்றுத்தையும் ஒன்னா இயக்கக்கூடிய ஒரு நிலைதான் யோகாசனம் நம்ம பார்க்கலாம். முக்கால்வாசி நம்ம இது போல நிலைகள்ல செய்து கொண்டு வரும் பொழுது நம்மளுடைய உடல் ஆரோக்கியம் என்பது மிக முக்கியமான ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். யோகாசன பயிற்சி பார்த்தீங்கன்னா சிறு குழந்தையிலிருந்து பெரியவங்க வரைக்கும் செய்யக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். எல்லா விதமான டிசீஸ்க்கும் நம்ம பார்க்கலாம். தலையிலிருந்து கால் வரைக்கும் இருக்கின்ற முக்கியமான அனைத்து உறுப்புகளும் பலப்படுத்தக்கூடிய ஒரு ஆற்றல் வந்து நம்ம இப்போ போட்ட பதிவு உங்களுக்கு பிடிச்சி இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் செய்யுங்க, ஷேர் செய்யுங்க. நம்ம இந்த பதிவுல யாரையும் குறிப்பிட்டு பேசல. ஜிம்முக்கு போறவங்க தாராளமா ஜிம்முக்கு போங்க. நன்றி, வணக்கம்.